ராஜபாளையத்தில் பிரீமியம் திரைப்பட அனுபவம் ஆர் எபிக் திரையரங்கு துவக்கம். ராஜபாளையத்தில் உள்ள ரேடியன்ஸ் சினிமா கியூப் சினிமா நிறுவனத்துடன் இணைந்து பிரீமியம் திரைப்பட அனுபவத்தை வழங்கும் ஆர் எபிக் ராஜபாளையம் என்ற புதிய திரையரங்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த அரங்கில் Barco 4K RGB laser projection, Dolby Atmos அதிநவீன ஒலி அமைப்பு, 1.9 அஸ்பெக்ட் ரேஷியோ பெரிய திரை மற்றும் ஸ்டேடியம் பாணியிலான இருக்கை அமைப்புகள் உள்ளிட்ட வசதிகள் இடம்பெற்றுள்ளன. இதன் மூலம் தென் தமிழக பார்வையாளர்களுக்கு உலக தரத்திலான சினிமா அனுபவம் வழங்கப்பட உள்ளது. மதுரையில் எபிக் திரையரங்கிற்கு கிடைத்த பெரும் வரவேற்பை தொடர்ந்து ரேடியன்ஸ் சினிமா இந்த புதிய அரங்கின் மூலம் அந்த அனுபவத்தை மேலும் விரிவுபடுத்தியுள்ளது. இதற்கு முன் கோயம்புத்தூர், மதுரை, தஞ்சாவூர், கோழிக்கோடு மற்றும் ஹைதராபாத் போன்ற நகரங்களிலும் எபிக் திரையரங்குகள் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றன. கியூப் சினிமா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஹர்ஷ் ரோஹத்கி தெரிவித்ததாவது: மதுரையில் எபிக் திரையரங்கிற்கு கிடைத்த வரவேற்பு பிரீமியம் சினிமா அனுபவம் எல்லா இடங்களிலும் தேவைப்படுகிறது என உறுதிப்படுத்தியது. ராஜபாளையத்தில் எபிக் துவக்கம் மூலம் அந்த அனுபவத்தை இன்னும் பலருக்கு கொண்டு செல்கிறோம் என்றார். ரேடியன்ஸ் சினிமா நிர்வாக இயக்குனர் ராமபிரகாஷ் கூறுகையில், மதுரையின் எபிக் வெற்றி எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக இருந்தது. ராஜபாளையத்தில் அதே தரத்தில் திரைப்பட அனுபவத்தை வழங்குவதில் பெருமையடைகிறோம் என்றார்.